அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு வார காலமாக சாட்டையில காணொலி எதுவும் வெளியிட முடியல. கடந்த வாரம் நடந்த அந்த கைதின் போது மதுரை அந்த டோல்கேட்ல ஒரு விபத்து ஏற்படுது. என்னுடைய வாகனம் வந்து விபத்துக்குள்ளாகப்படுது. அதுல என்னுடைய தோள்பட்டையில கடுமையான ஒரு அடி ஏற்பட்டது. அது அன்றைக்கு வந்து எக்ஸ்ரே எடுத்து பார்க்கும்போது அந்த எக்ஸ்ரேல வந்து பெரிய அளவுல தெரியலனா கூட அதுக்கப்புறம் கடுமையான வலி. ஏற்கனவே வந்து சிறையிலேருந்து வந்து வரும்போதே அந்த எலும்புகள் வந்து தேய்மானம் இருந்தது, கால்சியம் டிஃபிஷியன்சி அப்படிங்கிறதுனால. அப்போ அது அடிபட்டதுல கொஞ்சம் ரொம்ப வீக் ஆயிடுச்சு. அப்போ அதுக்கு தொடர் சிகிச்சை தேவைப்படுது. ஒரு 15 நாட்கள் தங்கியிருந்து சிகிச்சை எடுக்க வேண்டிய தேவை இருந்தது. இப்போ சிகிச்சை எடுத்து முடிச்சுட்டு நம்ம வந்து காணொலிகள் பேசும் அப்படிங்கிறனாலதான் பேசலை. ஆனா அதுக்குள்ளேயே வந்து தொடர்ச்சியா இந்த ஒரு வார காலத்துல பல்வேறு சிக்கல்கள், பல்வேறு பிரச்சனைகள், என்ன காணொலி வெளியிடுங்கன்னு சொல்லி வழக்கறிஞர் கூப்பிட்டு சொன்னாங்க. அலைபேசி வந்து காவல்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிறனால அலைபேசியும் இல்லை. அலைபேசி இருந்தாலும் அலைபேசியில போடலாம். கேமராவும் எடுத்து வரல, கேமரா மைக் எதுவுமே இல்லை. அதனால பேசுறதுக்கான சூழலும் இல்லை, ட்ரீட்மெண்ட் இருக்கிறனால பேசுறதுக்கான நேரமும் இல்லை. சரி, இப்போ கண்டிப்பா இதை பேசி ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருப்பதனாலதான் இந்த காணொலி. மிக முக்கியமாக இது வந்து எனக்கான பிரச்சனை மட்டும் இல்லை, இது எல்லாருக்குமான பிரச்சனை, மிக முக்கியமான பிரச்சனை. இன்றைக்கு நம்ம இந்த காணொலியில பாக்குற பிரச்சனை மிக முக்கியமான பிரச்சனை. என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த பிரச்சனையினால பல குடும்பங்கள் பிரிஞ்சிருக்கிறது. இங்க அமெரிக்காவில இது சர்வசாதாரணமா விவாகரத்துல வாங்கிட்டு போறாங்க. இந்தியாவில கூட இது இந்த மாதிரியான பிரச்சனைகள்னால விவாகரத்து ஏற்பட்டிருக்கிறது. அதே போல இந்த பிரச்சனையினால பல பேர் வந்து தங்கள் வாழ்க்கையில நிம்மதி இழந்திருக்காங்க. பல பேர் காணாம போயிருக்காங்க. பல பேர் வந்து இது இந்த பிரச்சனையினாலதான் பல பேருக்கு வந்து மன நலம் பாதிக்கப்படுதுன்னு சொல்றாங்க. என்ன பிரச்சனைனா வாயு பிரச்சனை. டர்ரு புர்ருன்னு இந்த பிதாமகன் படத்தை சொல்லுவார்ல, அது மாதிரி கடுமையான இந்த வாயு பிரச்சனையால பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்ப இந்த வாயு பிரச்சனைக்கு என்ன தீர்வு? எனக்கு அது சிறையில சாப்பிட்ட சாப்பாடு, அந்த பருப்பு 2011ல இருந்து 2022 வரைக்கும் தொடர்ச்சியா சிறையில இருந்ததுனால தொடர்ச்சியா தினமும் சோறு, பருப்பு இல்ல வடை இது சாப்பிட்டதுனால உண்மையிலே அதனாலதான் உடம்பு எடை போட்டுச்சு. ஆனா சிறை சாப்பாடு எப்படி எடை போடுதுன்னு பார்த்தா பருப்பா கொடுக்குறாங்க, எடை போட்டுச்சு. அதுல வாயு பிரச்சனை ஏற்பட்டுச்சு. இந்த வாயு பிரச்சனை தான் மிக முக்கியமான பிரச்சனை. எனக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமான பிரச்சனை. இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் இப்பதான் சொல்றாங்க. ட்ரீட்மெண்ட் இருக்கும்போது ஆயுர்வேதத்துல தினமும் நல்ல பசும் பால், அதுல ஒரு 10 பூண்டு வெள்ளை பூண்டை நல்ல மென்மையா வறுத்து அந்த பசும்பால்ல போட்டு அதை ஒரு 45 நாளைக்கு குடிச்சு வந்தோம்னா இந்த வாயு பிரச்சனையே இருக்காது அப்படின்றாங்க. அதே போல பூண்டு குழம்பு, அதிகமாக பூண்டை வந்து உணவுல எடுத்துக்கோங்க. நம்ம உணவே மருந்தாக முறைன்னு இருக்கு இல்லையா, அந்த அடிப்படையில வாயுக்கு ஒரே தீர்வு, கேஸ் ட்ரபிளுக்கு ஒரே தீர்வு என்ன தீர்வுனா பூண்டு பால், பூண்டு குழம்பு. வெறுமனையா பூண்டை வறுத்து நீங்க சாப்பிட்டா வெறும் வாய்க்கு மட்டும் இல்ல, நம்முடைய வாழ்க்கைக்கு நல்லது, நம்முடைய இருதயத்துக்கு நல்லதுன்றாங்க. இருதயத்தில் உள்ள சில அடைப்புகளை, ரத்த குழாயில் உள்ள அடைப்பு இருக்கு பாருங்க, அதனாலதான் பிபி வருது, கொலஸ்ட்ரால் ஏறுது, ஹார்ட் அட்டாக் வருது, ஸ்ட்ரோக் வருது. எல்லாத்துக்குமான காரணமே வந்து அந்த ரத்த குழாயின் அடைப்பு. இந்த ரத்த குழாயினுடைய அடைப்பை சரி பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து பூண்டு அதிகமா எடுத்துக்கணும். நல்ல ஒரு 10 பூண்டு, நல்ல நாட்டு பூண்டா வாங்கிட்டு வந்து, கொடைக்கானல்லாம் அருமையான நாட்டு பூண்டு கிடைக்கும். அந்த நாட்டு பூண்டை வாங்கிட்டு வந்து நல்ல தோலை உரிச்சு, இல்ல வறுத்துட்டு கூட உரிச்சு அதை சாதாரணமா சாப்பிட்டோம்னால சுவையா இருக்கும். வேணா ஒரு நாட்டு சக்கரை, கருப்பட்டி இது மாதிரி சேர்த்துக்கலாம். அப்படி சேர்த்துட்டோம்னா அருமையா இருக்கும். அது வந்து இருதயம் வந்து ரொம்ப பலமாவும், ரத்த நாளங்கள் பலமாவும், ரத்த குழாய் வலுவடையும், ஸ்ட்ரோக் வராது, பிபி வராது, கொலஸ்ட்ரால் வராது, வாழ்க்கை சீரடையும். நக்கல் பண்றியா? எப்ப இதுவாப்பா பிரச்சனை? நீ முக்கியமான பிரச்சனையை பத்தி பேசாம அதை திசை திருப்புவதற்காக நீ வந்து வாயு பிரச்சனையை பேசுற, மடை மாத்திர அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஏன்னா சாட்டையினுடைய பார்வையாளர்கள், நம்முடைய பின்தொடர்பாளர்கள், இவங்களுக்கு நம்ம வந்து என்ன சொல்றது அப்படின்னா, இந்த பிரச்சனை ஒரு முக்கியமான பிரச்சனை தான், அதை விட ஒரு முக்கியமான பிரச்சனை இருக்கு. இப்ப அந்த பிரச்சனையை பத்தி தான் நான் பேச போறேன். என்ன பிரச்சனை அப்படின்னா, நீங்கள் எல்லோரும் எதிர்பார்க்கிற பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கான தீர்வு என்ன? இது எனக்கு மட்டுமானது இல்ல, இது உண்மையில எல்லாருக்குமானது. இது வந்து தனி மனிதர்களுக்கு மட்டுமல்ல, எல்லாருக்கும் இருக்கு, எல்லா உயிரினங்களுக்குமே இது இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பிரச்சனை என்ன பிரச்சனைனா, முடி கொட்டுகிற பிரச்சனை. சில பேர் வந்து இப்போ வந்து கொஞ்சம் பணக்காரங்க, கொஞ்சம் நல்ல செல்வந்தர்கள் இப்போ வந்து புதுசு புதுசா விக்கு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்டைலா விக்கு வந்துருச்சு. இப்போ பெரும்பாலும் நடிகர்கள் கூட இப்ப விக்கு வைக்கிறாங்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா எளிய மனிதர்கள் விக்கு வைக்க முடியாது. விக்கு வைக்கிறதுக்கு பணம் கிடையாது, நல்ல விக்கா வாங்கணும், அது வாய்ப்பு இல்லை. விக்கு வச்சா பயங்கர கஷ்டம் இருக்கு. அவங்களுக்கு செக்யூரிட்டி கார்ட்ஸ் இருப்பாங்க, தலைவர்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு, நடிகர்களுக்கு. அதனால அவங்க அந்த விக்கெல்லாம் தொட விடாம பாத்துக்குவாங்க. நம்ம சாதாரண ஊர்ல தெரியும், ஸ்விம்மிங் பண்ணுவோம், சைக்கிளிங் பண்ணுவோம். அப்பெல்லாம் அந்த விக்கு வந்து பறந்துடக்கூடாது, அது எதுவும் ஆயிடக்கூடாது, விக்குனால எதுவும் அலைஞ்சு வந்துடக்கூடாது, அதுக்கான பண தேவையும் இல்லை. அப்போ அந்த முடி கொட்டுவதை தவிர்ப்பது எப்படி? இது உண்மையிலேயே சாட்டையோட பிரச்சனை கிடையாது, சர்வதேச பிரச்சனை, எல்லாருக்குமான பிரச்சனை. இந்த பிரச்சனையை எப்படி சரி பண்றது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, தண்ணியை மாத்தி மாத்தி குளிக்க கூடாது. தண்ணிய மாத்தி மாத்தி குளிக்க கூடாது, ஒரே தண்ணியில குளிக்கணும்ன்றாங்க. ஷாம்பு அடிக்கடி பயன்படுத்தக்கூடாது. குறிப்பா சோப்பு எடுத்து தலைக்கு போடக்கூடாது. இந்த கண்டிஷனரு இதெல்லாம் போடக்கூடாது. சீயக்காய் போட்டு வாரம் ஒரு முறை குளிச்சா முடி வந்து அடர்த்தியா இருக்கும். பாருங்க, கரு கருன்னு இருக்கா? ஷாம்பு அதிகமா பயன்படுத்துறது கிடையாது. ஒரு சில வெள்ளை முடி வந்திருந்தாலும் கூட எனக்கு முடி கூட்டுறது ரொம்ப நின்றுச்சு. ஏன்னா சீயக்காய் பயன்படுத்துறது. தேங்காய் குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா தேங்காய் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம குளிச்சோம்னா சீயக்காய் போட்டு முடி கொட்டு நிற்கிறது. கேரளாவில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் கடற அடர்த்தியா முடி இருக்கும். குறிப்பா கேரளா பெண்களுக்கு வந்து அடர்த்தியா கூந்தல் இருக்கும். ஏன்னா அவங்க வந்து தேங்காய் எண்ணெய் அதிகம் பயன்படுத்துறாங்க, தேங்காய் அதிகம் பயன்படுத்துறாங்க, சீயக்காய் அதிகம் பயன்படுத்துறாங்க. அதை மெயின்டைன் பண்ண போய் தான் முடி அடர்த்தியா இருக்கு. இப்ப இந்த அதுல இப்ப நிறைய நம்ம செம்பருத்தி பூ, இங்க வந்ததுக்கப்புறம் இந்த ட்ரீட்மெண்ட் சொன்னாங்க. செம்பருத்தி பூ, அதே போல வந்து மஞ்சத்தி பூ, ஆவாரம் பூ, இதெல்லாம் போட்டு எண்ணெயை நல்லா வந்து இது பண்ணி வச்சிடறாங்க, பாடம் பண்ணி வச்சிடறாங்க. ஒரு நல்ல தேங்காய் எண்ணெய், நாட்டு மரச்செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய், அதுக்குள்ள சில மலர்கள், செம்பருத்தி மலர், ஆமணக்கு, அதாவது ஆவாரம் பூ, இதெல்லாம் போட்டு ஊற வச்சிடறாங்க. அதை எடுத்து எடுத்து தலையில தேய்க்க தேய்க்க முடி கரு கரு கருன்னு மாறுது. டையே தேவையில்லை, நம்ம டையா வர வரைக்கும் டை தேவையில்லைன்றாங்க. ஆனா என்னப்பா முடி கொட்டுற பிரச்சனை ஒரு பிரச்சனையாப்பா? நம்ம முடி கொட்டுறதை பத்தி எப்படி கவலைப்பட மாட்டோமோ, மயிரா போச்சு அப்படின்னு சொல்லுவோமோ, அப்படி சில பிரச்சனையை பத்தி நம்ம மயிரா போச்சுன்னு நினைச்சிடணும். என்ன பெரிய பிரச்சனை நமக்கு? ஒண்ணும் இல்லைங்க. அந்த மயிரா போச்சுன்னு நினைச்சிட்டோம்னா மயிர் நமக்கு பிரச்சனை இல்லை. மயிர் போயிடுச்சே அப்படின்னு நினைச்சோம்னா மயிறு நமக்கு பிரச்சனை. எல்லாத்தையும் மயிறு மாதிரி நினைச்சிட்டோம்னா எந்த மயிறு நம்மளை என்ன பேசினாலும், எந்த மயிறு நம்மளை விமர்சனம் பண்ணாலும், எந்த மயிறு நம்மளை அவதூறு பரப்பினாலும் அதை நம்ம மயிரா போச்சுன்னு நினைச்சிட்டோம்னா அது மயிரா போயிடும். இதை விட ஒரு முக்கியமான பிரச்சனை ஒண்ணு இருக்கு. மயிர் பிரச்சனை, வாயு பிரச்சனையை விட மிக முக்கியமான பிரச்சனை என்னன்னா, குறிப்பா இந்தியாவுடைய மக்களுக்கு, அதிகமா தென் மாநில மக்களுக்கு என்ன பிரச்சனைனா நிறமே பிரச்சனை. எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, எப்படியாவது கொஞ்சம் கலர் ஆயிரணும், அழகாகணும் அப்படிங்கிறத விட அழகு எல்லாருக்கும் இருக்கும், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அழகு. ஆனா கலர் ஆயிரணும், கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கணும், இல்ல பார்த்த உடனே ஒரு அட்ராக்ட் ஆகணும் அப்படின்னு எல்லாருக்கும் ஆசை. அதனாலதான் fair and lovely, fair lovely, fair என்னெல்லாமோ cream விற்குது, லாக்மே அது இதுன்னு பல்வேறு மல்டிபிள் பிராண்ட்ஸ் வந்து கார்பரேட் கம்பெனிஸ் இன்னைக்கு வந்து புது புது கம்பெனிஸ்லாம் வந்து விற்பனையாகிறதுக்கான காரணம் என்னன்னா, எல்லாருமே கொஞ்சம் நிறமாகணும், கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. இது சர்வதேச பிரச்சனை தான். ஆனா வெளிநாடுகள்ல எல்லாரும் போடுறாங்க, லோஷன் போடுவாங்க, பாடி லோஷன் போடுவாங்க, கொஞ்சம் கொஞ்சம் அதை டச் அப் பண்ணிக்குவாங்க. ஆனா அதிகமா கலர் ஆகணும் அப்படின்னு சொல்லி விரும்புறது வந்து நம்ம நாட்டுலதான் அதிகமா இருக்கிறது. ஏன்னா குறிப்பா நம்முடைய நிறம் வந்து ஒரு மாநிலமா இருப்பதனால, கொஞ்சம் கருத்த நிறமா இருப்பதனால அந்த கருப்பை வெள்ளையாக மாற்றுறதுக்கு வெள்ளை மீது கொண்ட மோகத்துல இது போன்று நம்ம செலவு பண்றோம். இதுக்கு மிக எளிமையாக நாம எப்படி கலரா மாறுறது, எப்படி வெள்ளையா மாறுறது அப்படின்னு இது வரைக்கும் யாருமே கண்டுபிடிக்கல. ஆனா நம்மளுடைய சித்த மருத்துவத்துல, ஆயுர்வேதா மருத்துவத்துல இதுக்கான பல்வேறு இது வச்சிருக்காங்க. கடலை மாவு, தினமும் கடலை மாவு போட்டு ஒரு 45 நாளைக்கு குளிச்சோம்னா அப்படி பளிச்சுன்னு ஆயிருவீங்க அப்படின்றாங்க. அது வந்து ஒரு நேச்சுரல் தெரப்பி. கடலை மாவை போட்டு கொஞ்சம் நல்ல ஊற வச்சு குளிக்கலாம். சோப்புக்கு பதிலாக கடலை மாவை பயன்படுத்தலாம். கடலை மாவு நல்ல கடலை மாவு வாங்கணும். பூச்சி பிடிச்ச கடலை மாவு வாங்கணும் உடம்புக்கு அரிப்பாயிரும், தடித்தரிவாயிரும், அப்புறம் டெர்மடாலஜிஸ்ட் தான் போகணும், அது வேலைக்கு ஆகாது. நான் வந்து பெரும்பாலும் வந்து இந்த ஃபார்மா நிறுவனத்துல இருந்ததுனால அது ஒரு அலோபதி மெடிசின்ஸை வந்து அந்த நிறுவனம் வச்சிருந்ததுனால, நிறுவனத்துல படிச்சதுனால அதன் மீது வந்து நம்பிக்கை உண்டு. ஏன்னா ஒரு அடிப்படை உடனடி தேவை, ஒரு விபத்தாயிருது, ஒரு அட்டாக் வந்துருது, ஒரு ஸ்ட்ரோக் வந்துருது, ஒரு வெட்டுப்பட்டுருது அப்படின்னா அதுக்கு ஒரே தீர்வு வந்து அலோபதி தான். உடனடி தீர்வு. ஏன்னா ஒரு வெட்டுப்பட்டு ரத்தம் வந்துருது, நம்ம நேரா ஆயுர்வேதிக் சிகிச்சை கொண்டு போய் அதுக்கு நாள் எடுக்கும். ஆனா அதுக்கும் மருந்து இருந்திருக்கு, சித்தால இருக்கு, தமிழ் பாரம்பரிய வைத்தியத்துல இருக்கு. ஆனா அதுக்கு நேரமாகும். ஆனா உடனடியாக வந்து அலோபதியில சரி செய்ய முடியும். ஒரு டேப்லெட் கொடுத்து, ஒரு இன்ஜெக்ஷன் கொடுத்து, ஒரு தையலை போட்டு, ஒரு மருந்தை போட்டு சரிப்படுத்த முடியல. ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடாது, ஒரு ஆன்டிபயோட்டிக்கை போட்டு, ஒரு டிடி இன்ஜெக்ஷனை போட்டு சரி பண்ண முடியும். ஆனா அங்க உடனடி தீர்வு இல்லை, அது லாங் ப்ராசஸ். ஆனா நோய் வருமுன் தடுப்பதற்கு முன்பு, பிரிவென்ஷன் is better than கியூர்னு சொல்றாங்க இல்லையா? வருமுன் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூர் போல சொல்லி வள்ளுவர் சொல்றாரு. வருமுன் காப்பதை சிறந்தது என்ற அடிப்படையில உணவையே மருந்தா மாற்றுவது. நம்ம வந்து வெட்டுப்பட்டு மருத்துவமனைக்கு போறோம். ஆனா வெட்டுப்பட்டா கூட நம்ம உடம்புல வந்து உடனடியா வந்து அந்த தசைகள் கூட கூட அளவுக்கான எதிர்ப்பு சக்தியை, ஒரு நோய் வந்து ஒரு இடத்துல போகும்போது நமக்கு வந்து ஒரு புகை வந்துருது, டஸ்ட் அலர்ஜி ஆகுது. ஆனா உடம்புக்குள்ள நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இருந்தா அது டஸ்ட் வந்தாலும் கூட நம்மளை வந்து தற்காத்து கொள்ளாம, அதுல இருந்து ஜலதோஷம் சளி பிடிக்காம, ஒரு நாள் மழையில பெஞ்சா கூட சளி பிடிக்காம, ஒரு நாள் பனிக்கு கூட சளி பிடிக்காம அளவுக்கு நம்மளால தற்காத்து கொள்ளா உணவு. அந்த உணவு நம்முடைய பாரம்பரிய இதுல இருக்குது. அதைத்தான் இந்த 15 நாட்கள் வந்து இந்த பாரம்பரிய உணவு சாப்பிட்டுட்டு இருக்கோம். காலையில நல்ல மாப்பிள்ளை சம்பா சோறு காலையில, அதோடைய கஞ்சி, மதியம் அதே போல வந்து நம்மளுடைய பாரம்பரிய உணவுல எடுக்கப்பட்ட அது வந்து செய்யப்பட்ட சப்பாத்தி, அது கொஞ்சம் காய்கறி கூட்டு, இரவுல கொஞ்சம் நாட்டுக்கோழி சூப்பு, இது மாதிரி பாரம்பரிய உணவுகள் இருக்கு. இதை வந்து ரொட்டீனா கொடுக்குறாங்க. அப்படி கொடுத்து நம்ம உடம்பு ஒரு வாரத்திலே வந்து வயிறு குறைஞ்சிருச்சு, ஒரு வாரத்திலே வந்து கொஞ்சம் நிறமே கூடியிருக்கு. அந்த அளவுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. நல்ல ட்ரீட்மெண்டா இருக்குது ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட். எல்லாருமே எடுத்துக்கணும், இது மாதிரி ஃபாலோ பண்ணணும். பல்வேறு பிரச்சனை இருக்கலாங்க நமக்கு. வந்து இப்ப எனக்கு சத்குரு ஜக்கி வாசுவின் மீது விமர்சனம் உண்டு. ஆனா அவர் சொல்லுவாரு, புறச்சூழல்ல பூகம்பமே நடந்தாலும் அகச்சூழலை அழகாக வைத்துக் கொள்வோன் மட்டுமே இந்த உலகத்தில் வாழ முடியும். சர்வைவல். உலகத்துல என்னன்னா நடக்கட்டுமே, என்னங்க பண்ணிட போறாங்க, என்னங்க நடந்துரும், அட பாத்துக்கலாம், அட விடுப்பா, இந்த எண்ணத்தை கண்ணையா மாதிரி என்னத்த என்ன வந்தாலும் பார்ப்போம், என்ன வந்தாலும் எதிர்கொள்வோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. எப்படியும் ஒரு நாள் சாக போறோம். நம்ம உயிரோடு இருக்கிற வரைக்கும் சாவு வரப்போறது இல்லை. நம்ம செத்த பிறகு நம்ம உயிரோடு இருக்க போது நமக்கு தெரிய போறது இல்லை. அதனால எதை பத்தியும் கவலைப்படாம நாம நம்ம மனசுல என்ன நினைக்கிறோமோ, இங்க என்ன நமக்கு வந்து நல்லது கெட்டது தோணுதோ, எது நேர்மை, எது அறம், எது ஒழுக்கம்னு தோணுதோ அதை பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.